யோசித்து பாருங்க. இப்ப நம்ம குடும்பத்துல ஒரு போராட்டம், நம்முடைய வாழ்க்கையில ஒரு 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 புயல் போல ஒரு காரியம் நடக்குதுன்னு வைத்துக் கொள்ளுங்களேன். நம்ம அந்த இடத்துல என்ன செய்வோம்? முன்னாடி நின்னு அந்த போராட்டத்தை எப்படியாகிலும் லகுவாய் மாற்றி அதிலிருந்து ஒரு விடுதலையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நம்ம பிரயாசப்படுவோம். ஆண்டவருடைய பிள்ளைகள், ஆவிக்குரிய பிள்ளைகள் ஆண்டவருடைய சமூகத்திலே முழங்கால் படியிட்டு ஜெபித்து, ஆண்டவரே எப்படியாகிலும் இந்த நோயிலிருந்து எனக்கு ஒரு விடுதலை கொடுங்க, எப்படியாகிலும் இந்த பண தேவைகளை கர்த்தர் நீங்க சந்திங்க, எப்படியாகிலும் எனக்கு ஏற்பட்டிருக்கிறதான இந்த கிரியைகளிலிருந்து, இந்த போராட்டத்திலிருந்து எனக்கு ஒரு விடுதலையை கொடுங்கப்பான்னு ஆண்டவருடைய பிள்ளைகள் ஆவிக்குரியவர்களாய் இருக்கும் பட்சத்திலே ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம அமர்ந்திருந்து காத்திருப்போம். உலக பிரகாரமாய் இருக்கிறதான மனிதர்கள் தன்னுடைய சுய பலத்தினாலும் பராக்கிரமத்தினாலும் அந்த போராட்டத்தை மேற்கொண்டு அதிலே ஜெயம் பெறுகிறதற்கான காரியத்தை செய்வார்கள். ஒரு ஆமென் சொல்ல கேட்கலாமா? Praise God. ஆனால் ஆவிக்குரிய மனிதனாகிய தாவீது அவன் படுக்கையிலிருந்து எழுந்திருக்கிறான் வசனம் சொல்லுது. சமஸ்த இஸ்ரவேலின் இராணுவங்களும் இருக்க வேண்டிய இடத்துல இருக்கிறாங்க. சமஸ்த இஸ்ரவேலின் இராணுவத்தை நடத்த அபிஷேகம் பண்ணப்பட்ட தாவீது அரண்மனையில இருந்து தூங்கி கொண்டு படுக்கையிலிருந்து எந்திரிக்கிறார். அல்லேலூயா. சுகபோகமான ஒரு வாழ்க்கையை விரும்புகிறதான தாவீது. இன்னைக்கு கர்த்தருடைய பிள்ளைகள் நீங்கள் எல்லோரும் அழைக்கப்பட்ட ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒவ்வொருவரும் ஓய்வு நாள் ஆராதனையில எந்த இடத்திற்கு வர வேண்டும் என்று அழைக்கப்பட்டவர்கள்? ஆண்டவருடைய சமூகத்திற்கு வர வேண்டும் என்று அழைக்கப்பட்டவர்கள். அப்ப அந்த ஓய்வு நாளிலே தாவீது எப்படி எருசலேமிலே தங்கியிருந்தானோ அதே போல சுகபோகமா உங்களுடைய படுக்கையிலே உங்களுடைய வீட்டிலே நீங்க தங்கியிருந்தீங்கன்னா அது பாவத்திற்கு முதல் படியாய் மாறுகிறது. ஒரு ஆமென் சொல்லிடுவோமா? ஆண்டவர் என்ன ஸ்தானத்திலே நம்மை அபிஷேகம் பண்ணி வைத்திருக்கிறார்? ஆமென். என்னுடைய ஆமென் ஸ்தானம் என்ன அப்படின்னு முதல்ல நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா. இன்னைக்கு நிறைய கர்த்தருடைய பிள்ளைகள் தன்னுடைய ஸ்தானத்தை தெரிந்து கொள்ளாததினாலே தான் நம்முடைய வாழ்க்கையிலே அநேக போராட்டங்கள் ஏற்படுகிறது. தாவீது என்கிறதான பேரரசன் அவன் தன்னுடைய ஸ்தானத்தை அவன் தெரிந்து கொள்ளாமல் போனான். ஆரம்பத்துல ஆண்டவருக்காக வைராகியமாய் பெலிஸ்தர்களிடத்துல ஆண்டவருக்காக எதிர்த்து நின்னான், கோலியாத்தினிடத்துல ஆண்டவரிட ஆண்டவருக்காக எதிர்த்து நின்னான். அப்படி அநேக யுத்த வீரர்களுக்காக அநேக பராக்கிரமசாலிகளை அமேன் எதிர்த்து நின்று ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தினதான தாவீது நாட்கள் போக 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 அந்த ஆதி அன்பை விட்ட இந்த தாவீது இருக்க வேண்டிய இடத்துல இல்லாம எங்க இருக்கிறார்? எருசலேமிலே தங்கி இருக்கிறார்.